Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் vlogs எதுவும் இல்லாமல் ஜஸ்ட் ரெசிபி மட்டும்தான் வந்து பார்க்க போகிறோம். ரெசிபி விரும்பி பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மட்டன் பாயா ரெசிபி தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலில் நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். பட் அது வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் எங்கள் ஊர் மசாலா வச்சு பண்ணுறது. பட் இந்த ரெசிபியில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா வந்து அரைச்சி பண்ண போகிறோம். இந்த மட்டன் பாயாவுக்கு நீங்கள் சப்பாத்தி இல்லைன்னா பரோட்டா, இடியாப்பம் இப்படி எது கூட வச்சு வேணாலும் சாப்பிடலாம். எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த மட்டன் பாயா வந்து ஒரு நாள் நைட்டு தான் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி நைட்டு இதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு இடியாப்பம் வந்து வெளியில் வந்து வாங்கிட்டேன். வீட்டில் எதுவும் நான் பண்ணலை. ஸோ இந்த பாயா பண்ணுறதுக்கு அன்றைக்கி நான் வந்து ஒரு ஆட்டுக்கால் வந்து வாங்கியிருந்தேன். அதெல்லாம் சுத்தம் பண்ணி தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஆக்சுவலாக எனக்கு இந்த ரெசிபி வந்து ரொம்ப நாள் ட்ரை பண்ணணுங்கிற ஆசை வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. எப்போவும் வளமையாக எங்கள் ஊர் ஸ்டைலில் பண்ணுறது அது என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்லி தெரியும். கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லி நான் பார்த்துட்டே இருந்தேன். நான் சர்ச் பண்ணதில் எனக்கு இந்த ரெசிபி வந்து பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிட்டு, நாம் எப்போவுமே ஒரு ரெசிபி வந்து தேடி பார்க்குறதா இருந்தால் பல வீடியோஸ் வந்து பார்ப்போம். பட் அது எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக கலந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நான் இந்த வீடியோலேயும் நான் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த பாயா பண்ணுறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஆட்டுக்கால் வந்து வேக வச்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு குக்கர் வந்து எடுத்திருக்கேன். அதில் நம்ம கழுவி வச்சுருந்த அந்த ஆட்டுக்காலையும் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் வந்து ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி இதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். நான் எடுத்திருக்க பல்லாரி, தக்காளி இதெல்லாம் வந்து ரொம்ப மீடியம் சைஸ் தான். ஏன்னா நான் வந்து யூஸ் பண்ணுற அந்த ஆட்டுக்காலும் ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. இப்போ இதில் வந்து சின்னதாக ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக வந்து மல்லி இலை இதெல்லாம் கட் பண்ணி போட்டு தேவைக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, தேவைக்கு தண்ணி இதெல்லாம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து குக்கரை மூடி விசில் போட்டுக்கணும். நான் எடுத்திருக்க கால் வந்து ரொம்ப சின்னதுனால ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு விசில் வந்து வேக வச்சுக்க போகிறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற ஆட்டுக்கால் பொறுத்து நீங்கள் விசில் வந்து போட்டுக்கலாம்.
இப்போ இந்த மட்டன் பாயாவுக்கு தேவையான மசாலா வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்திருக்கேன். இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் ரொம்ப கம்மியாக வந்து சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நாம் இதில் முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வந்து கசகசா இருந்துச்சுன்னா நீங்கள் அதுவும் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். பட் இதுவே வந்து போதும். அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்து தேவைக்கு தண்ணியும் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த தேங்காய் பூ, முந்திரி பருப்பு எல்லாம் ஓரளவுக்கு அரைஞ்சி வந்த பிறகு இதில் வந்து ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சின்னதாக ஒரு பீஸ் பட்டை, அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் வந்து சேர்த்துக்கணும். இந்த மட்டன் பாயால் அந்த மிளகு காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. நான் திரும்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பாயாக்கு வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு இரும்பு சட்டி வந்து எடுத்திருக்கேன். இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு சின்னதாக ஒரு பீஸ் பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதெல்லாம் வந்து போட்டு தாளிச்சிக்கணும். அப்புறம் இதிலேயே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்க மீடியம் சைஸ் ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிப்பியில் நான் வந்து ரெண்டு பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கால் வந்து வேக வைக்கும்போது அதிலேயே வந்து ஒரு பல்லாரி ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் வெங்காயத்தோடு வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாடை எல்லாமே நல்லா மறையணும். அடுத்து இதில் வந்து தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து ஒரு மீடியம் சைஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பொதுவாக நாங்கள் எங்கள் ஊர் ஸ்டைலில் பண்ணுற அந்த மட்டன் பாயாக்கு வந்து அப்படியே தாளித்து காலை வந்து அப்படியே வேக போட்டுருவோம். பட் இது வந்து அப்படி இல்லை. காலை தனியாக வேக வச்சுட்டு மசாலா அரைச்சி திரும்ப தனியாக தாளித்து எல்லாத்தையும் வந்து மொத்தமாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து தோணும். பட் வந்து டேஸ்ட் வந்து நல்லா ஒர்த்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி பழமும் நல்லா வதங்கி வந்த பிறகு அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் இதெல்லாம் வந்து நான் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டேன். நாம் சேர்த்த மசாலா எதுவும் கருகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். நான் இந்த வேலையெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே அந்த சைடில் வந்து காலும் நல்லா வெந்து வந்துருச்சு.
இப்போ நம்ம வேக வச்சுருந்த காலோட நம்ம தாளித்து வச்சுருந்த அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். அதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் வந்து சேர்த்துக்கணும். இப்போ உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு காரம் வந்து எல்லாம் போதுமாக செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் வந்து காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பட் நான் சேர்த்த அளவு எல்லாமே ரொம்ப சரியாக இருந்துச்சு. ஸோ நான் திரும்ப எதுவும் வந்து சேர்த்துக்கல. அதே மாதிரி உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சி அலசி ரொம்ப கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் இதில் ஃப்ரெஷ்ஷாக வந்து மல்லி இலை வந்து கட் பண்ணி போட்டுக்கணும். நம்ம ஏற்கனவே அஞ்சு விசில் வந்து போட்டிருக்கோம். இப்போ திரும்பவும் வந்து விசில் வச்சுக்கணும். ஃபைனலாக இதில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஒரு பீஸ் வந்து ரம்பையிலே வந்து நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து குக்கரை மூடி திரும்ப ஒரு அஞ்சு விசில் வந்து போட்டு எடுத்துக்கணும். அவ்வளோதான், மட்டன் பாயா வந்து ரெடி ஆயிரும். ஸோ இன்னொரு அஞ்சு விசிலில் வந்து மட்டன் பாயா சூப்பராக வந்து ரெடி ஆகி வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி, பரோட்டா, பூரி, ஆப்பம், இட்லி எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் அப்புறம் vlogs எல்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.